மழை நனையக்கூடாதென பஸ்ஸில் அடுக்கு இடுக்காக நுழைந்தோம். நான், அரவிந்த், என் அத்தை சவிதா. ஒரு திருமணத்திற்கு செல்வதற்கான பயணம். நம்ம குடும்பத்தில் என் அத்தை எனக்கேற்றவள் என்று என் மனமுள்ளாக எப்போதோ ஒப்புக்கொண்டவன் நான். அவளது புன்னகை, மென்மையான பேச்சு, அணிவகுக்கும் விதம் எல்லாமே என்னை ஈர்த்துவிட்டன. பஸ்ஸின் இரட்டை சீட்டில் அவள் ஜன்னலடியில், நான் பக்கத்தில். மழை கண்ணாடியை தட்டி நனைந்து கொட்டும் பசுமை காட்டின் வழியாக பஸ்ஸஸ் நகர்ந்தது. குளிராயிருக்கா? அவள் கேட்டாள். இல்ல சவி, நீ இருக்கும்போது குளிர் கூட கரமா தெரியுது என்னும் வார்த்தையை பிழைத்தேன். அவள் சிரித்தாள். நீங்க என்னையா பண்றீங்க என்று தோளில் மெதுவாக ஒரே சாட்டையடி. அந்த தொடுதலும் என்னை மேலும் குழப்பமடைய வைத்தது. பஸ்ஸின் நடுக்காலையில் மின்சாரம் தடைப்பட்டது. இருட்டில் அவள் கையை என்னுள் தேடி பிடித்தேன். அவள் கையை பிடித்து சிறிது நேரம் வைத்தேன். அவள் திகைத்து அரவிந்தா என்றாலும் அதை விலக்கவில்லை. அவளும் பிடித்திருப்பது போல் தோன்றியது. வீட்டிற்கு வந்தவுடன் அத்தையின் கண்கள் என்னை தேடி பார்த்தன. அந்த ஒரே பார்வையில் ஏதோ ஒரு உள் அதிர்ச்சி. மரியாதையின் எல்லைக்குள் இருந்த உணர்வுகள் மெல்ல வெளியே வரத் தயாராக இருந்தது. அவள் மெல்ல சொன்னாள், பேருந்து பயணம் மறக்க முடியாத ஒன்று. நானும் சொன்னேன், இது ஒரு ஆரம்பம்தான் சவி. இனிமேலும் நிறைய பயணங்கள் நமக்குள்ளே இருக்கின்றன. அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பில் சங்கடமும் இருந்தது. ஏனென்றால் நாங்கள் அறிந்தோம், இந்த ஆசைகளுக்கு பெயர் சொல்ல முடியாதது. ஆனால் உணர்வுகள் ஒருபோதும் பொய் சொல்லாது. அத்தையோட பார்வை என் மனசை பிளந்தது. அவளுக்குள்ளே பல விசாரணைகள். இது சரியா? நம்மை உலகம் ஒப்புக்கொள்வதா என்ற எண்ணங்கள் தெரிகின்றன. ஆனா என் பார்வையில் ஒரு தைரியம். என் உணர்வுகள் போலி இல்ல, தவறு இல்ல. அடுத்த நாள் காலை வீட்டில் யாரும் இல்லாத நேரம். நான் ஹாலில் அமர்ந்திருந்தேன். சவிதா காஃபி வைத்து வந்தாள். நேத்து என ஆரம்பித்தேன். நீயே ஆரம்பிக்கணும்னு நினைச்சேனடி, அவள் சொன்னா. கண்ணில் ஒருவித பக்குவமான தெளிவு. நான் உனக்கு உண்மையா காமத்தோட பேசல. அது மட்டும் இல்ல, ஒரு ஒட்டுமொத்தமான அனுபவம் போல நீ என் மனசுல ஆழமா ஒட்டியிருக்க. அவள் மெதுவா அருகில் வந்து, அரவிந்தா, இது தவறு நினைச்சேன். ஆனா என் கனவுகளில் நீ வந்திருந்த பாதையெல்லாம் இப்போ ஒளி வழியாயிருக்கு என்றாள். அந்த வார்த்தைகள், அது சொல்லும் அவளின் தோற்பமும் எனக்கு ஒரு துணிச்சல் கொடுத்தது. நான் அவளது கை விரல்களை பிடித்து மெல்ல சொன்னேன், நாம் போன பேருந்து பயணத்தை நம்ம வாழ்க்கையின் ஆரம்பமாக்கலாமா? அவள் என்னை பார்த்து பதில் சொல்லாமலேயே அவளது தோளில் என் தலையை சாய வைத்தாள். வெளியில் மழை திரும்பத் தூறி வந்தது. நம்முக்குள் ஒரு புதிய பயணம் அங்கேயே ஆரம்பித்தது. அந்த நாள் மழையோடுதான் முடிஞ்சது. ஆனா அது ஒரு தொடக்கமா மாறிவிட்டது. வீட்டிலே வழக்கம்போல் உறவுகள், பணப்பெருமைகள், பழக்க வழக்கங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. ஆனா நம்ம இருவருக்குள்ளிருந்த அந்த நிழல், அது மட்டும் நிமிஷமும் விலகவில்லை. ஒரு நாள் சவிதா கிச்சன்ல டீ செய்யறது நான் நின்று பார்த்துக்கிட்டு மெதுவா பேசினேன். நம்ம மனசு ஒரே பக்கம் போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையும் அப்படியே செஞ்சுக்க முடியாதா? அவள் மூடிய மஞ்சள் பானையை அடுப்பில் வைத்து என்கிட்ட வந்தா. கண்ணை கண்ணோட கூட்டி சொன்னா, உனக்கு துணிச்சல் இருக்கு, ஆனா என் வாழ்க்கை பயத்தோட கட்டப்பட்டதடி. குடும்பத்தோட மரியாதை, பாசம், சமூகம் இவையெல்லாம் ஒவ்வொன்றாக என்னை ஈர்க்குது. நான் அவளது கைய பிடிச்சுக்கிட்டு, அது பாசமா இருந்திருந்தா நீ இவ்வளவு நாளா உன்னை இழந்துகிட்டு இருக்க மாட்ட. நீ என்ன ஒப்புக்கிட்டதுலதான் உன் உண்மையான பாசம் இருக்குன்னு சொன்னேன். அவள் கண்களில் நீர் கூடி வந்தது. ஆனால் அது வருத்தத்துக்கானதல்ல, நெஞ்சம் விட்டு வெளியேறும் உணர்ச்சிக்கானது. அந்த நாள் இரவு வீட்டிலேயே எங்க இருவரும் தனிமையில் பேசிக் கொண்டிருந்தோம். சவிதா மெதுவாக என்னுடைய தோளில் சாய்ந்தாள். இம நம்முடைய ஆசை ஒரு சந்தர்ப்பம் மட்டும் இல்ல, அது ஒரு வழியா மாறுதா தெரியல. ஆனா என் மனசு சொல்றது, உன்னோட வாழ்க்கை கூட என் வாழ்க்கைய விட முக்கியமா இருக்கு. அந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு தீர்மானமா மாறின. நான் உன்னோட கைய பிடிச்சுக்கிட்டு சொன்னேன், நீ தயார் இருந்தா நாம் இந்த வீட்டு வாசலை விட்டு போகலாம், புதிய வாழ்க்கை தொடக்கலாம். ஆ அந்த இரவு முழு வீடு உறங்கியிருந்தது. அரவிந்தும் சவிதாவும் மட்டும்தான் விழித்திருந்தார்கள். விழிகளில் கனவுகள், நெஞ்சத்தில் போராட்டம். நாம போயிடலாமா? அவன் கேட்டான், சத்தமில்லாமல், மனசு முழுக்க அதிர்வுடன். சவிதா அவனை பார்த்தாள். கண்களில் ஒரு பயம், ஆனாலும் அதை வெல்லும் ஏதோ ஒரு பரவசமும். அரவிந்தா, நீ எனக்காக எதுவும் தியாகம் செய்ய வேண்டாம். நீ இன்னும் இளம், நானோ ஒரு குடும்ப வாழ்க்கையை பாதி நடந்தவள். அவள் விலக நினைத்தாள். ஆனா அவன் விலக்க மாட்டான். அவன் அவளது கையை பிடித்து மெதுவா சொன்னான், நான் உன்னால்தான் வருஷங்கட்டிய நிம்மதியே இல்லாமல் இருந்தேன். நீ என் மனசுக்கு தாய்மாரான நேசம். இது காதலேனா அது போதும், நீயும் வரணும். சவிதா ஒரு நிமிஷம் மூச்சு விட்டாள். அந்த மூச்சு அவள் வாழ்க்கையின் பழைய பக்கங்களை மூடியது. அவள் மெதுவாக தலையை ஆட்டினாள். வா. அந்த இரவு இருவரும் ஒரு பையை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார்கள். வெளியில் அந்த மழை இன்னும் தூறிக்கொண்டே இருந்தது. பேருந்து நிலையம். இரவு ரெண்டு மணி. டீக்கடையில ஒரு மெல்லிய சாயம் போல் டீ. இருவரும் ஒன்றோடொன்று சாய்ந்து உட்கார்ந்தார்கள். இது ஒரு தப்பா? சவிதா கேட்டாள். இல்ல, இதுதான் நம்ம சரியான தப்பு செய்ய வேண்டிய நேரம். அவன் சிரித்தான். பேருந்து ஓரமாக நின்றது. அவர்கள் அதில் ஏறினார்கள். அந்த பயணம் ஒரு காதல் பயணம் மட்டுமில்ல, அது பாசத்தையும் சமூகத்தையும் தங்களது பயத்தையும் வெல்லும் போராட்டப் பயணம். பேருந்து நகர்ந்தது. அந்த இருள் இருவருக்குள்ளும் ஒரு புதிய வெளிச்சத்தை திறந்தது. சவிதா சன்னலோரமாக அமர்ந்தாள். அரவிந்த் அவளது பக்கத்தில். நம்ம கதை என்ன முடிவாகும்?
அவள் கேட்க அவன் மெதுவாக சொன்னான், முடிவுக்கு இன்னும் வரல, இப்போதான் ஆரம்பம். சில மணி நேர பயணத்துக்குப் பிறகு அவர்கள் ஒரு புது நகரம் வந்தடைந்தார்கள். அரவிந்தின் நண்பன் சிவா அங்கிருந்தான். அவனுடைய ஒட்டுமொத்த ஆதரவை பெற்றிருந்தான் அரவிந்த். சரி மச்சி, ஒரு குட்டி வீடு ரெடி பண்ணியிருக்கேன். நேரத்துக்கு மேல இருக்கு, இப்போ நல்லா ஓய்வெடுங்கன்னு சொன்னான் சிவா. அந்த வீடு பெரியது இல்ல, ஆனா அந்த இடம் சுதந்திரமா இருந்தது. சவிதா ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்தாள். சூரியன் முழு நிழலை அப்படியே விரட்டிக் கொண்டிருந்தது. அதுபோலதான் அவளின் உள்ளத்தின் குழப்பங்களும் மெல்ல வெளிச்சம் காண ஆரம்பித்திருந்தது. அதே நேரம் வீட்டில் எல்லா வாசல்களும் அலறிக் கொண்டிருந்தன. சவிதாவின் கணவர், அரவிந்தின் அம்மா, பிறந்த உறவுகள் எங்கே போனாங்க? எதுக்காக இப்படி செய்தாங்க? இது வெறும் காமமா இல்ல காதலா? எல்லா கேள்விகளும் கனமாய்க் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. அதே நேரம் வீட்டில் எல்லா வாசல்களும் அலறிக் கொண்டிருந்தன. சவிதாவின் கணவர், அரவிந்தின் அம்மா, பிறந்த உறவுகள் எங்கே போனாங்க? எதுக்காக இப்படி செய்தாங்க? இது வெறும் காமமா இல்ல காதலா? எல்லா கேள்விகளும் கனமாய்க் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. ஆனால் அந்த கேள்விகள் அவர்களை அடைய முடியாத இடத்தில் அவர்கள் இருந்தார்கள். இருவரும் தங்களது சுதந்திரத்தின் முதல் வெயிலில் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த மாலை அரவிந்த் சவிதாவிடம் கைத்தொலைபேசியைச் சாய்த்து கொடுத்தான். உன் அம்மா அழைக்கறாங்க, பேசணுமா? சவிதா சிறிது நேரம் தயங்கினாள். பிறகு அழைப்பை ஏற்றாள். அம்மா. மறுமுனையில் அமைதி. பின்னர் ஒரு மென்மையான குரல். சவிதா, நீ மகிழ்ச்சியாக இருக்கிறியா? அந்த ஒற்றை வார்த்தையில் இருந்த பாசமும் சமாதானமும் சவிதாவின் கண்களில் கண்ணீராக நனைந்தது.